ஒரு சாக்லேட்ல 3% மட்டும்தான் உடல் நலத்துக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாது அப்படிங்கிற பொருள் 3% தான். மீதி 97% ஏதாவது ஒரு வகையில உடல் நலத்துக்கு கேடானது. எந்த பெண் குழந்தைகள் மிக அதிக அளவுல சாக்லேட் சாப்பிடுறாங்களோ அந்த குழந்தைகளுக்கு பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள் வருகிறது. நண்பர்களே, நிறைய சகோதரிகள் இருக்கீங்க. சாக்லேட்டுகள் எடுக்கிற குழந்தைகளுக்கு தான் கருத்தரிப்பு தாமதமாகி கொண்டிருக்கிறது. சாக்லேட்டுகள் அதிகம் எடுக்கிற குழந்தைகளுக்கு தான் சினைப்பை நீர்க்கட்டியினால் மாதவிடாய் கோளாறுகள் நிறைய வருது. சாக்லேட்டுகள் எடுக்கக்கூடிய சகோதரர்களுக்கு தான் மிக அதிக அளவுல சர்க்கரை நோய் வந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு மிட்டாயை நாம வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவசியமா நமக்கு? நான் சும்மா அதை தவறாக சொல்ல வேண்டும் என்று சித்தரித்து கதை சொல்வதாக நினைக்க வேண்டாம். அப்படியானால் மிட்டாயே வேண்டாமா, நீங்கள் மிட்டாய் சாப்பிட்டது இல்லையான்னு என்ன பார்த்து கேட்கலாம். மிட்டாய்கள் வேண்டும், குதூகலமாக இருக்கணும். ஆனா நமக்கானது என்று ஒரு மிட்டாய் இருக்கு, அதுக்கு பேர் கடலை மிட்டாய். அந்த கடலை மிட்டாயை நாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டாடுவோம். அது நம்ம ஊர் மிட்டாய் நண்பர்களே. கடலை மிட்டாயை நாம் எடுத்து சாப்பிட்டோம்னா நாம் மட்டும் மகிழ மாட்டோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் மகிழ்வார்கள். அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். ஒரு கடலையை திறந்து பார்த்தா ரெண்டு முத்து இருக்குல்ல, அந்த ரெண்டு முத்து வெறும் புரத கூறுகள் இல்ல, இரண்டும் ஒரு விவசாயியின் முகம் தெரியாத விவசாயியின் கண்ணீர் துளிகள்.